வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் மெயின் ரோட்டில் அமைஞ்ச ஒரு கடையை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த கடை அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் காந்தி பார்க் செல்வபுரத்தில் அமைஞ்சிருக்குங்க. Gandhi park to Selvapuram main road மேலே இந்த கடை லொக்கேட் ஆயிருக்குங்க. கடையுடைய டைரக்ஷன் நார்த் ஃபேஸிங் டைரக்ஷனில் அமைஞ்சிருக்குங்க. கடையுடைய அளவு 20க்கு 20 சைஸில் ஒரே ஒரு கடை மட்டும் அமைஞ்சிருக்குங்க. அட்டாச் டாய்லெட்டுடன் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 440 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த கடை அமைஞ்சிருக்குங்க. இந்த கடை பஸ் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. கடையுடைய மொத்த விலை 38 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த கமர்ஷியல் கடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.